கரெக்டா? ஏய் பாத்தீங்களாடா, உங்க அம்மா சிரிச்சிட்டா பாத்தீங்களா?
சூப்பர்ப்பா.
அப்பாடா, அம்மா முகத்துல இந்த சிரிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உசுரே வருது. தமிழண்ணா, கார்த்தி, இனிமே என்னைக்கும் அம்மாவை சங்கடப்பட வச்சிடாதீங்க.
ம்
அது நம்ம வீட்டுக்கு நல்லதில்ல.
என்ன சும்மாவா? பசங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்துல இந்த சிரிப்பை வர வச்சிருக்காங்க. இனிமே இது மாறாது.
சரி, போனது போகட்டும் விடுங்க. அந்த சந்திரகலா கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போனாங்க. முடிவு பண்ணிட்டாங்களா இல்ல நாம ஜோசியரை பார்க்கணுமா என்ன ஏதுன்னே ஒன்னும் புரியலையே. நீங்க ஒரு போனை போட்டு என்ன ஏதுன்னு கேளுங்களேன்.
கேக்குறேன்
பா,
ம்,
வசந்தரா ஃபோன் பண்ணாப்பா, கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். இதோ வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கா பாருங்க.
அம்மா அபி, அந்த கேலண்டர் எடுத்துட்டு வாமா.
சார். ஆ.
என்னடா ஜாலியாக இருக்க போல இருக்கு.
எல்லா கிரெடிட்ஸும் உங்களுக்கு தானே.
Happy happy for you.
கொடு. வா. வளர்பிறை முகூர்த்தமா, அருமையான நாள், கெட்டி முகூர்த்தம்.
சூப்பர்.
ரொம்ப சந்தோஷங்க. சரி, தேதி முடிவு பண்ணியாச்சுன்னா கல்யாண வேலையை கடகடன்னு பார்க்கணும். ஒரு மாசம் இருக்குன்னு சொல்லி இருந்துடக்கூடாதுங்க. நம்ம சைடு வேலையை நாம பார்த்துதான் ஆகணும்.
ஆணையிடுங்கள் மகாராணி, அடியேன் அதை அப்படியே செய்து முடிப்பேன்.
போங்க. ஏங்க, இந்த கல்யாணத்துல நம்ம ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்.
ம்
இது நம்ம வீட்ல நடக்கிற மொத கல்யாணம். ஜாம் ஜாம்னு நடத்தணுங்க.
ம்
நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே துணிமணிலாம் எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ
அவங்க எல்லாருமே குடும்பத்தோடு வருவாங்க.
ஆ
அதுவும் இல்லாம நம்ம சந்திரகலா இருக்காங்களே, அவங்க பெரிய கவர்மெண்ட் வேலையிலேருந்து விஆர்எஸ் வாங்கினவங்க, பெரிய பெரிய ஆபீசர்ஸ்லாம் வருவாங்க.
ஆ ஆ
நீ ஒன்றும் கவலைப்படாத, ஜமாச்சிருவோம்.
ஆமா ஆமாங்க, பெரிய ஆளுங்களாம் தான் வருவாங்க. இந்த கார் பார்க்கிங்லாம் ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரே நேரத்துல எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்கான்னு பாத்துக்கணும்.
ஆ
வாடகை பத்திலாம் கவலைப்படக்கூடாது, வசதி முக்கியம். அவங்க தரப்புல வந்து போறதுக்கும் நம்ம ஆளுங்க வந்து போறதுக்கும் வசதி இருக்கான்னு பாருங்க.
ஆ
ஆ
மா, கல்யாண பேச்சு எடுத்த உடனே 3 பெரிய மண்டபத்தை நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ
ஆ
சிட்டிலே பிரைம் ஏரியா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லா வசதியோட நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் செட் ஆகிற மாதிரி இருக்குன்னா பாருங்களேன்.
ஆ
ஓ சரிப்பா, மண்டபத்துக்கு ஃபோன் பண்ணி விசாரி.
ம்.
நாம வசு வீட்டுக்கு போய் அவங்க கிட்டயும் கலந்து பேசி முடிவு பண்ணிடலாம். ஆ என்னங்க, சரிதானே?
ஆ தாராளமா பண்ணிடுவோம்.
மா,
என்னப்பா?
மண்டபத்தையும் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னாமா.
முடிவு பண்ணியாச்சா?
ஆமாம்மா.
கரெக்டா சொல்லு. நம்ம வீட்ல கேட்டுக்க சொன்னாங்களா இல்ல முடிவே பண்ணிட்டாங்களா?
அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ரிசார்ட்டாமா, ஈசிஆரில் இருக்கான், புக் பண்ணி வச்சாச்சுன்னு சொல்கிறாங்க.
ஓ, புக் பண்ணியாச்சா? இதெல்லாம் உங்ககிட்ட யாருடா சொன்னா?
வசுந்தராமா ஃபோன் பண்ணியிருந்தா.
என்ன கோதை?
உங்களுக்கு இது தப்பா தெரியல?
என்னம்மா?
தேதி முடிவு பண்ணவங்க முறைப்படி நம்ம கிட்ட சொல்லிருக்கணும். பெரியவங்களுக்குள்ள பேசிக்கிறது தானே முறை. சரி, கல்யாண மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க. ஆனா மண்டபத்தையும் அவங்களே முடிவு பண்ணிட்டு சொல்றாங்கன்னா, அதுவும் சந்திரகலா கூட சொல்லல. வசு கார்த்திக் கிட்ட சொல்லி கார்த்திக் நம்ம கிட்ட சொல்றான்.
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்மளுடைய சிரமத்தை குறைக்கலாமேன்னு அவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறாங்களோ என்னமோ.
தப்புங்க. இப்ப கூட நாம என்ன பேசணும்? இந்த வசதி வாய்ப்பு வேணும், அவங்க தரப்புக்கும் சரிப்பட்டு வரணும்னு தானே பேசணும். ஒரு வார்த்தை கேட்காம அவங்க பாட்டுக்கு ரெசார்ட்ல புக் பண்ணா எப்படி? சரியில்லையே.
ஆமாம்பா, எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா சொல்கிறது தான் கரெக்டு.
அதே தான் நானும் சொல்றேன். நாம செஞ்ச தப்புக்கு நியாயம் கேட்க இங்க வந்தாங்கல்ல, அப்ப எல்லா விஷயத்திலையும் அவங்களும் நியாயமா நடந்துக்கணுமா வேண்டாமா?
ம் ம்
கோதை, இப்போ என்ன மண்டபம் தானே பிரச்சனை? நாம வேணா இந்த மண்டபம் எங்களுக்கு பிடிக்கல, வேற மண்டபம் பார்க்குறோம் அப்படின்னு அவங்களுக்கு தகவல் சொல்லிடலாமா?
தப்பா இருக்குங்க. ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கல்யாணங்கிறது ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேர்ற விஷயம். வெறும் பொண்ணு மாப்பிள்ள மட்டும் சம்பந்தப்பட்டது இல்ல. எதையுமே நாம மட்டும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். இப்ப நம்மள கலந்து பேசாம அவங்களாவே புக் பண்ணிட்டு நம்ம கிட்ட தகவல் மட்டும் சொல்றது சரியில்லையே. தகவலையும் இவன் மூலமா சொல்றாங்க, சொல்ற விதமே தப்பு இல்லையா?
அவ்வளவுதானம்மா. இப்போ நம்ம நேராக அவங்க வீட்டுக்கு போவோம். நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, எதா இருந்தாலும் நம்ம கலந்து பேசி முடிவெடுப்போம், அதான் முறை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். வா.
நாம எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம்?
இதெல்லாம் அவங்ககிட்ட பேசாமல் எப்படிம்மா?
பேசணுங்க, ஆனா நாம எதுக்கு போனோம்?
அப்புறம்
அவங்கள இங்க வர சொல்லுங்க.
அது இல்லை கோதை.
நீங்க இருங்க. தமிழ்,
ஆ
நேரா அவங்க வீட்டுக்கு போ. மண்டப விஷயத்துல நீங்களா முடிவெடுத்துட்டீங்க, அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல. அம்மா உங்களை இங்க வர சொன்னாங்கன்னு வீட்டுக்கு வர சொல்லு.
ம்
இல்லம்மா.
ஏன்பா நியாயம் கேட்க படியேறி வந்தாங்கல்ல, அப்ப மத்ததுக்கெல்லாம இங்க வந்துதானே ஆகணும். கலந்து பேசதான் வர சொல்றேன். டேய் தமிழ், நீ போயிட்டு வா.
சரிம்மா.
இது பாருங்க, அவங்க பெருமை அவங்க கௌரவம் அவங்களோடவே இருக்கட்டும். இந்த கல்யாண ஏற்பாடு ரெண்டு தரப்புக்கும் சமமான சம்மதத்தோட தான் நடக்கணும். நமக்கும் வசதிப்பட்டாதான் நான் சரின்னு சொல்லுவேன்.
பாட்டி, அப்பாவும் அம்மாவும் எங்க?
சொக்கு ரூம்ல இருக்கா, அம்மா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கா.
அம்மா, அம்மா.
என்னம்மா சரசு, என்னாச்சு?
அம்மா, அவங்க சொன்னாங்க இல்லம்மா, அவரு அந்த ஷியாம் தப்பானவர்னு.
யாரு யார சொன்னாங்க?
அதான்ப்பா, தமிழ நமச்சி வந்து சொன்னாங்களே.
அதுக்கு என்ன இப்போ?
அது உண்மைதான்ப்பா.
உனக்கு யார் சொன்னா?
அத நாங்களே எங்க கண்ணால பார்த்தோம் அங்கிள்.
என்ன பாத்தீங்க?
யாரோ ஒரு பொண்ணு கூட அந்த ஷாம் டூ வீலர்ல ஒரு கடைக்கு வந்தாரு. ரெண்டு பேரும் தொட்டுக்கிறதும் கொஞ்சிக்கிறதும் பார்க்க சகிக்கல.
ரொம்ப மோசம்பா. அந்த பொண்ணு ஏதோ பர்ச்சேஸ் பண்ணா அப்புறம் ரெண்டு பேரும் பைக்ல போறது நாங்க பார்த்தோம்.
யாருடி அந்த பொண்ணு?
எனக்கு என்னமா தெரியும், அநேகமா தமிழ் சொன்ன அந்த பொண்ணு அவளாதான் இருப்பா. அவங்க நடந்துக்கிட்டதெல்லாம் ரொம்ப மோசமா இருந்துச்சு.
இத பாரு, நீ முழுசா சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண. எதுக்கு இப்ப இந்த குடியாரங்க கூட சேர்ந்து அபாண்டமா போய் பேசிட்டு இருக்க?
அங்கிள் பொய் இல்ல அங்கிள், நானும் அப்ப இவ கூட தான் இருந்தேன். நானும் பார்த்தேன்னு சொல்றேன்ல அங்கிள்.
அப்பா, நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அங்க நடந்தது எல்லாத்தையும் வீடியோவா நான் எடுத்திருக்கேன். இருங்கப்பா, பாருங்க.
ஐயோ சொக்கு, என்னடா நடக்குது? அந்த பையன் சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை பையன் கெட்ட வந்தானா? என் பேத்தியோட கல்யாணம் அவ்வளவுதானா? கடவுளே, எதுக்காக என் தலையில இப்படி கல்ல தூக்கி போடுற?
அப்பா, பாத்தீங்களாப்பா, நான் சொன்னேன்லப்பா, அவங்க தப்பான ஆளுங்க தான்.
என்னங்க?
என்னடா சொல்ற? அவங்க வீட்டுல இருக்கும்போதே சைலஜா வந்துட்டாளா?
ஆமா வந்துட்டா. என்ன பண்ண?
டேய், அவளை பார்த்தாலே எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரிஞ்சிருமேடா. அதுக்கு அப்புறமுமா உன்னை நம்புனாங்க?
டேய், அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா. என்ன பாரு, என்ன பார்த்தா யாராச்சும் பித்தலாட்டக்கார ஃப்ராடுன்னு நம்புவாங்களா சொல்லு?
நான் நம்புவேன்டா.
ஏன்னா உனக்கு ஃப்ராடுங்களை பத்தி தெரியும். ஆனா மிஸ்டர் சொக்கலிங்கமும் மிஸ்ஸஸ் வாசுகியும் நம்மள மாதிரி ஃப்ராடு சமூகத்துல வாழலையே. அவங்கள பொறுத்த வரைக்கும் டீசெண்டா பேசுறவங்க எல்லாரும் நல்லவங்க தான். அந்த நம்பிக்கையை வச்சு தான்டா நான் கேம் ஆடினேன்.
டேய், ரெண்டு பேருமே படிச்சவங்க, அதுவும் வாத்தியாருங்க. நீ சொன்ன போய் எப்படிடா நம்புனாங்க?
டேய், சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னா எந்த மாதிரி பொய்யா இருந்தாலும் நம்ப வைக்கலாம். காஃபி குடிங்கன்னு உட்கார வச்சுட்டு எங்க அப்பா அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணேன்.
ம்.
எடுக்கவே மாட்டேன்றாங்க மாமா. ஏதோ டிராவல்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ உங்களை பேச வைக்கலான்னு பார்த்தா ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
பரவாயில்ல மாப்பிள, அவங்க கால் பண்றப்ப பண்ணட்டும், நான் ஃபோன்லேயே பேசிக்கிறேன்.
ஹே ஹாய்,
ஏய் ஷைலஜா, என்ன சர்ப்ரைஸா வந்து நிக்கிற?
இங்க வந்துட்டு இருந்த அதான் சர்ப்ரைஸ் விசிட்ல வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேனே, பார்க்கலையா?
ஓ அப்படியா, நான் கவனிக்காம விட்டுட்டேன். இவங்க தான் நான் கட்டிக்க போற பொண்ணோட அப்பா அம்மா. விஷ் பண்ணு.
Hello uncle, Hello aunty.
hello.
யாரு மாப்பிள்ள இது?
இது என்னோட சித்தி பொண்ணுங்க, பேரு ஷைலஜா. தங்கச்சி தங்கச்சி.
ஆமா ஆண்டி, தங்கச்சி.
ம்,
இங்கதான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஹாஸ்டல்ல தங்கியிருக்கா. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வீட்டுக்கு வந்துட்டு போவா. இப்போ சர்ப்ரைஸ் விசிட்னு வந்து நிக்கிறா. இல்ல ஷைலு?
ஆமா ஆண்டி, ஆமா.
ஐடி கம்பெனிலையா? எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறம்மா? என்ன போஸ்ட்டு?
க்ரூம் ஒர்க்குன்னு ஒரு கம்பெனில ஒர்க் பண்றேன் அங்கிள்.
ஓ, க்ரூம் ஒர்க் கம்பெனியா? பெரிய கம்பெனியாச்சே, நல்ல வேலை தான்.
ஏன் மாப்ள சித்தி பொண்ணுன்னு சொல்றீங்க, உங்க அம்மா அப்பா ஊருக்கு போன தகவல் கூட தெரியாதா இந்த பொண்ணுக்கு?
நான் தகவல் சொல்ல மறந்துட்டேன் ஆண்டி, அதான். அம்மா தான்.
ஆ, பேசுங்க.
அம்மா சொல்லுங்கம்மா.
டேய், எதுக்குடா அவ்வளவு தடவை கால் பண்ணிருந்த?
அம்மா, சரசோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்கம்மா. அதான் உங்களை அவங்க கிட்ட பேச வைக்கிறதுக்காக.
அடடா, அவங்க வர நேரத்துக்கு நாங்க அங்க இல்லாம போயிட்டோமே. சரி, அவங்க கிட்ட போனை கொடு.
அம்மா, நீ போனை ஸ்பீக்கர்ல போடுமா, அப்பாவுக்கும் சேர்த்தே தகவல் சொல்லிடுறேன்.
டேய், அவரும் கேட்டுட்டு தான் இருக்காரு, பேசுறா.
அம்மா வேற ஒன்றும் இல்லை, கல்யாணத்தை கொஞ்சம் முன்னாடியே வச்சுக்கலான்னு சொல்றாங்க. வர வெள்ளிக்கிழமையே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மாமா சொல்றாரு.
டேய், எப்ப வச்சா என்னடா, உனக்கு எவன்டா பொண்ணு கொடுக்க போறான்? ஏதோ வெள்ளந்தியான மனுஷன் தானா வந்து பொண்ணை கொடுக்கறாரு. வேண்டாங்கண்டான்னு சொல்லி தொலைச்சிடாத.
நான் உங்ககிட்ட கேட்காமையே ஓகே சொல்லிட்டப்பா. நல்ல விஷயம் தானே, எப்ப நடந்தா என்ன, உங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
உனக்கு கல்யாணம் நடந்த அப்புறமாவது நீ ஒழுக்கமா இருந்தா சரிதான். அந்த மகராசன் எப்ப வேணா கல்யாணத்தை வைக்கட்டும்.
மாப்பிள, அப்பா அம்மா கிட்ட நானும் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
அப்பா, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாமா அத்தையும் பேசணுமா? நான் தரேன், இந்தாங்க.
ஷாமண்ணா, நான் கிளம்புறேன்.
இருமா, இப்பதானே வந்த, இரு.
சம்மந்தி, மாப்பிள்ள உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. 3 நாள்ல கல்யாணம் வைக்கிறதுல உங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லையா?
ஐயே, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு உங்க பொண்ணை விட உங்க குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க அண்ணி ரெண்டு பேருமே படிச்சவங்க. நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரியா தானே இருக்கும்.
ஆமா சார், நாங்க இன்னைக்கு நைட்டே புறப்பட்டு காலையில வந்துருவோம். 3 நாள் இருக்குல்ல, எல்லா ஏற்பாடையும் பண்ணிடலாம், கவலையே படாதீங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷங்க.
அண்ணிக்கிட்ட போனு கொடுங்க அண்ணே, அவங்க கிட்டே ஒரு வார்த்தை பேசிடுறேன்.
இதோ ஒரு நிமிஷங்க, உங்ககிட்ட பேசணுமா?
சொல்லுங்கம்மா.
அண்ணி, என்ன இது, இன்னும் அண்ணிய மாதிரியே பேசிக்கிட்டு? என்னையும் நீங்க அண்ணினே கூப்பிடுங்க. வராதவங்க வந்திருக்கீங்க, குடிக்க ஏதாவது கொடுத்தானா அவன்?
காஃபி எல்லாம் போட்டு கொடுத்தாரு. உங்க தங்கச்சி பொண்ணு கூட வந்திருக்காங்க.
என்னது, தங்கச்சி பொண்ணா?
ஆமா, மாப்பிள்ளை கூட அதான் சொன்னாரு.
ஓ, வந்துட்டாளா? நான் இல்லாதப்போ வரமாட்டாளேன்னு நினைச்சேன். அவ என் தங்கச்சி பொண்ணுதான். ஒரு நிமிஷம் போனை அவகிட்ட தரீங்களா?
அப்படியா அண்ணி, நல்லது. திடீர்னு ஒரு பொண்ணு இங்க வந்து நின்ன உடனே நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். சொந்தம்னா எப்ப வேணாலும் வந்துட்டு போலாம். இதோ ஒரு நிமிஷம் தரேன். இந்தாம்மா, சம்மந்தி அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க.
ஏன் தயங்குற? 2 மாசம் நீ வீட்டு பக்கமே வரலையே, அதனால திட்டுவாங்கன்னு நினைக்கிறியா? திட்டு வாங்கி தான் ஆகணும், பேசு.
சொல்லுங்க ஆண்டி.
நாசமா போறவளே, குடிய கிடக்கிறவளே, யாருடி நீ? இப்ப எதுக்காக எங்க வீடு ஏறி வந்திருக்க சொல்லுடி.
இல்ல சும்மாதான் ஆண்டி, இன்னைக்கு லீவு அதான்.
ஏன் மாப்பிள்ள, முறைப்படி உங்க அம்மா இந்த பொண்ணுக்கு பெரியம்மா தானே வேணும்.
அத்த,
இவங்க என்ன மூணாவது மனுஷி மாதிரி ஆண்டின்னு கூப்பிடுறாங்க?
அது வீட்டுக்கு வர எல்லாரும் இதே தான் கேக்குறாங்க. அவ இன்டீரியர் கர்நாடகாவில் வளர்ந்த பொண்ணு, நம்ம கல்ச்சர் செட் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். ஏ ஷைலு, ஒழுங்கா மரியாதையா அம்மாவை பெரியம்மான்னு கூப்பிடு.
ஆ ஆ சொல்லுங்க பெரியம்மா.
ஏண்டி, வெக்கம் மானம் எதுவுமே இல்லையாடி உனக்கு? வேற ஒரு பொண்ணை கட்டிக்க போற ஆம்பளை இருக்கிற வீட்டுக்கு தைரியமா வந்திருக்க? என்ன ஜென்மண்டி நீ, மானம் கெட்டவளே.
இல்ல பெரியம்மா, அது
இன்னொரு தடவை பெரியம்மான்னு சொன்ன செருப்பு பிஞ்சிரும். நான் பெரியம்மான்னு அவ யாரடி? உனக்கு அண்ணன், அவன் கூட தப்பு பண்ணுவியா? கேவலமா இல்ல? காசுக்காக இவ்வளவு கீழ்த்தரமாவா இறங்குவ? உன் கூட பேசவே எனக்கு அருவருப்பா இருக்கு. முதல்ல போன் அவன் கிட்ட கொடு.
பெரியம்மா உங்ககிட்ட பேசணுமா?
சரி சொல்லுங்கம்மா.
ஏண்டா டேய் பாவி பயல, ஏண்டா இப்படி இருக்க? பொண்ணுங்க பின்னாடி அலைஞ்சு அலைஞ்சு அத்தனை சொத்தையும் அழிச்சது பத்தலையாடா உனக்கு?
ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, மாமா அத்தை கிட்ட நான் பேசிக்கிறேன்.
டேய், பெத்த அம்மாவையே ஒரு மாதிரியான பொண்ணுகிட்ட பெரியம்மாவா நடிக்க சொல்றியே, மனுஷனாடா நீ? இந்த பாவத்தை போய் நாங்க எங்கடா கழுவ? இப்படி தப்பு மேல தப்பு பண்ணிட்டே போனா நம்ம குடும்பம் விளங்காதுடா ஷாமு.
ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பாவி பாவி, யாரா அந்த பொண்ணு? நாங்க வீட்டுல இல்லாத நேரத்துல கண்ட பொண்ணை கூட்டு வந்து வச்சிருக்க, விளங்குவியாடா நீ?
சரிப்பா சரிப்பா, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டீங்களே, எனக்கு அது போதும். வச்சுட்டுமா?
டேய் போன வச்சிடாத. அவங்களுக்கு சந்தேகம் இன்னும் தீர்ந்திருக்காது. அந்த அன்னிக்கையில போன குடுறா.
சரி தரேன் இருங்க. அத்தை, அம்மா பேசணுமா?
சொல்லுங்க நீ.
அவ என் தங்கச்சி பொண்ணுதான் நீ. நினைச்சா வருவா, நினைச்சா போயிடுவா. வீட்டுல வந்து தங்கடின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாமே இப்படிதானே இருக்காங்க, என்னத்த செய்ய. சரிங்க நீ, இந்த துணிமணி எடுக்கிறது நகை நட்டு எடுக்கிறதெல்லாம் எப்ப வச்சுக்கலாம்?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அண்ணி. நாங்க நாளைக்கு காலையில வந்துருவோம், ஒன்னா பேசி முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரிங்க அண்ணி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்க அண்ணி.
இந்தாங்க, கிளம்பலாம் வாங்க.
கிளம்பலாமா?
ஏதாவது வெளியே ஆர்டர் பண்ற சாப்பிட்டு போலாமே, சாப்பிடாம போறீங்க?
அதனால என்ன மாப்பிள, எப்போ வந்தாலும் நாங்க சாப்பிட போற வீடு தானே இது. போயிட்டு வரோம்.
ம் சரி.
சைலஜா வரோம்மா.
வரோம்.
போலாம். வரோம் மாப்பிள, பாப்போம்.
சரி வாங்க மாமா, வாங்க அத்தை. ஹேய், என்னாச்சு?
உங்க அம்மா என்ன எவ்வளவு கேவலமா பேசினாங்க தெரியுமா?
இதெல்லாம் ஒரு விஷயமா? அம்மா பேசுனதுக்காக நான் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன். வா, ஷாப்பிங் போயிட்டு வரலாம் வா.
நான் போய் முகம் கழுவிட்டு வரேன்.
டேய், என்னடா நீ இவ்வளவு பெரிய ஃப்ராடுக்காரனா இருக்க? உண்மையிலேயே உனக்கு துணிச்சல் ரொம்ப அதிகம்தான்.
என்ன பண்றது மச்சி, எனக்கு இந்த மாதிரி ஒரு கிரிமினல் மைண்டை கொடுத்ததுக்கு ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா உலகம் அப்பாவி மாதிரி சொன்னா எதை வேணாலும் நம்புது. முக்கியமா என்னோட மாமனார் சொக்கலிங்கம், அவர் என்ன பரிபூரணமா நம்புறாரு. அதை விட வேற என்னடா வேணும்?
டேய், இது வரைக்கும் நீ செஞ்சதெல்லாம் இள ரத்த சூட்ல செஞ்சதா எடுத்துக்கலாம். இப்போ உனக்கு கல்யாணம் ஆக போகுது, ஒரு பொண்ணு வாழ்க்கையில வரப்போறா.
ம்,
இனிமேலாவது அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேளுடா.
கேட்பேன். எப்ப கேட்பேன்? கையில காசு இல்லாம போய், உடம்புல தெம்பு இல்லாம போய், ஆடி அடங்கி போறப்போ கூச்ச நாச்செல்லாம் பார்க்க மாட்டேனே. அம்மா அப்பா என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னு அப்படியே காலில் விழுந்துருவேன். ஆனா அது வரைக்கும் அனுபவிக்க வேண்டியதை நான் அனுபவிச்சுட்டு தாண்டா இருப்பேன்.
அந்த மண்டபம் பேரெல்லாம் நான் இப்பதான் கேள்வியே படுறேன். ஈசிஆர்ல இருக்காமா?
ஆண்டி, அதுக்கு பேரு மண்டபம் இல்ல, ரெசார்ட்.
ம். அம்மா, பஸ் எல்லாம் அந்த ஸ்டாப்ல நிக்குமாமா?
அந்த கவலை எல்லாம் உனக்கு வேண்டாம். வீட்டுக்கே கார் அனுப்பி உன்னை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வர சொல்றேன்.
ம். சந்திரகலானா சந்திரகலா தான்.
உங்க பெருந்தன்மை வேற யாருக்குமா வரும்?
மாம், தமிழ் வரான், இப்ப எதுக்காக வரான்?
அதானே, இப்ப எதுக்காக வரான்?
அம்மா, அவன் கண்ணில் நான் பட்டேன்னா 1000 கேள்வி வரும். நான் உள்ள இருக்கேன், நீங்க பேசி முடிச்சு அனுப்புங்க. நான் அப்புறமா வரேன்.
ம்,
வாங்க மாமா.
ம்,
சொல்லுங்க, என்ன விஷயம்? சொல்லாம கொல்லாம வந்திருக்கீங்க?
அம்மா உங்களை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன்.
மாமா உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா பரவாயில்ல, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போதான் வந்தேன், எனக்கு எதுவும் வேண்டாம்.
ம்.
எந்த விஷயமா இருந்தாலும் போன்ல சொல்லிருக்கலாமே, அதுக்காக ஆளை நேர்ல அனுப்பணுமா?
மேடம், ஃபோனில் சொல்ல வேண்டிய விஷயத்த ஃபோனில் சொல்லணும், நேரில் வந்து பார்த்து சொல்ல வேண்டிய விஷயத்த நேரில் வந்து பார்த்து தான் சொல்லணும். அது அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா?
வந்த விஷயத்த சொல்லுங்க.
எங்கள் அம்மா உங்களை உடனடியாக வீட்டுக்கு வர சொன்னாங்க.
என்ன விஷயம்?
ஏங்க, இதில் ஒளிச்சு மறிச்சு பேசுறதுலாம் எதுவுமே இல்லைங்க. கல்யாண தேதி நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, சரி. பொண்ணு வீட்டுக்காரங்க நீங்களே 4 நட்சத்திரம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஓகே. பட் கல்யாண மண்டபத்தை பற்றி எங்களை கேட்காம நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சரியா?
இதுல என்னங்க இருக்கு? நாங்க என்ன வசதி குறைச்சலான மண்டபமா பிடிச்சிருக்கோம்? வேணும்னா கூட வாங்க, அந்த ரிசார்ட்டை சுத்தி காட்டுறேன். அதை பார்த்து முடிக்கவே ஒரு நாள் ஆகும்.
ஆதி, கல்யாணம் வசுந்தராவுக்கு மட்டும் இல்லை, கார்த்தியோட சேர்ந்து தான் நடக்குது. இந்த கல்யாணத்துக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் இல்லைங்க, எங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வர போகிறாங்க. அந்த மண்டபம் கன்வீனியண்ட்டாக இருக்குமா? போயிட்டு வரதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் கரெக்டாக இருக்குமா? எல்லாத்தையும் கலந்து பேசி முடிவு எடுக்க வேணாமா? நீங்களே முடிவு பண்ணிட்டா சரியா?